வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு Export Training Rameshkumar episode 90. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகிலுள்ள பெல் பட்டனை டச் செய்யுங்கள். அனைத்து விவரங்களையும் அறிய இந்த எபிசோட் முடிவு வரை முழுமையாக கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் ஹாங்காங் நாட்டிலுள்ள இறக்குமதியாளருக்கு பாக்குமட்டை தட்டுகளை ஏற்றுமதி செய்துள்ளேன். அவரிடமிருந்து தொடர்ந்து ஆர்டர்கள் பெற என்ன செய்ய வேண்டும்? திருமதி தனலட்சுமி, பாக்குமட்டை தட்டு தயாரிப்பாளர், சிறுமுகையிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில்: நீங்கள் ஹாங்காங் நாட்டு இறக்குமதியாளரிடமிருந்து தொடர்ந்து ஆர்டர் பெற கீழ்கண்ட வாய்ப்பாடுகள் சூத்திரங்களை பின்பற்ற வேண்டும். சரியான மற்றும் விரைவான பதில், கடின உழைப்பு, அழகான டைட்டான பேக்கிங், திறமையான நல்ல விலைப்பட்டியல், குறித்த நேரத்தில் டெலிவரி செய்தல் ஆகிய வாய்ப்பாடுகளை சூத்திரங்களை பின்பற்றி ஏற்றுமதி செய்யுங்கள். தொடர்ந்து ஆர்டர்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்பு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோட் மத்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் பொருட்களை வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக அனுப்புவது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பயிற்சி வகுப்பு வருகிற 18/4/2021 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை கோவையில் உள்ள என்னுடைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 99 52 69 71 96. All the best.